கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 149 4ஆம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். அல்லேலூயா. இந்த வசனத்துல ரெண்டு காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். முதலாவது காரியம், கர்த்தர் யார் மேலே பிரியம் வைக்கிறாரா? தம்முடைய ஜனத்தின் மேல். அல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகள் மேல், அவருடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது, சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் என்ன பண்ணுவார்? அலங்கரிக்கிறவராயிருக்கிறார். இன்னைக்கு உலகத்தின்படியாய் புறமான அலங்கரிப்புகளை குறித்து பார்க்கிறோம். அதெல்லாம் அழிந்து போய்விடும். அழியாதது ரட்சிப்பின் அலங்கரிப்பு. ஆகதான் இந்த ரட்சிப்பு பாதுகாப்புன்னு சொல்லி கூட ஒரு அர்த்தம். ஆகவே ரட்சிப்பினால் என்ன செய்கிறாரா? அலங்கரிக்கிறார். ஆகவே இவ்வளோ பெரிய பாக்கியத்தை பெற்ற வேறு எந்த ஜனம் சொல்லி பார்க்கும்போது வேறு எந்த ஜனத்துக்கும் இப்படிப்பட்ட பாக்கியம் கிடையாது. ரத்தத்தினால் கழுவப்பட்ட அவருடைய சொந்த ஜனங்களுக்கு தான் இப்படிப்பட்டதான காரியங்கள். ஆகவே தொடர்ந்து அவர் நம்மேல் பிரியம் வைக்க நாம் அவருக்கு பிரியமாய் நடக்கணும். நாம் பிரியமாக நடக்கும்போது தொடர்ந்து நம்ம மேலே பிரியம் வைத்து நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்ற வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். ஆகவே வசன பிரகாரமாய் நாம் வாழ்வோம், பிரியத்தை பெற்றுக்கொள்வோம், ரட்சிப்பினால் நாம் அலங்கரிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் யார் மேல் பிரியம் வைக்கிறீர் சொல்லி பார்த்தோம், உம்முடைய ஜனத்தின் மேல் சொல்லி. ஆகவே இன்னும் உம்முடைய ஜனமாய் மாறாது இருக்கிற மக்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க, அவர்களை உம்முடைய ஜனமாய் மாற்ற கர்த்தர் கிருபை செய்யுங்க. வசனம் என்னோட எங்களோடு பேசினதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.